தேவேந்திர குல வேளாளர்கள் பசுவை கடவுளாக வணங்குபவர்கள் என்று, மாட்டுக்கறி உண்டாதவர்கள் என்று. தலைவர் அவர்கள் டெல்லி மேடை பேரணியில் மேடையில் பேசினார், மாட்டுக்கறி உண்ணாத தேவேந்திரர்கள் என்று. அப்போ அங்கிருந்த ஒரு செய்தியாளர் கேட்கிறார், அதை ஏன் இவ்வளவு குறிப்பிட்டு சொல்கிறீர்கள் என்று. அவர்களுக்கு அந்த மாட்டுக்கறி பாஜக அரசியலை சார்ந்து அவர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு பதில் நான் சொல்கிறேன், மற்ற மதங்கள் மற்ற ஜாதிகளுக்கோ பிராமணர்களுக்கோ பசுவை வணங்குவது எதுவோ மதம் சார்ந்த விஷயமாக இருக்கலாம். ஆனால் தேவேந்திரர்களுக்கு அது கலாச்சாரமும் வாழ்வியல் சார்ந்த விஷயம். அது எங்கள் வாழ்வியலோடு தொன்று தொற்று வந்தது. பாலமேடு என்ற பழமையான ஜல்லிக்கட்டில் முதல் காலை விடுவதும் நாங்கள் தான். ஜல்லிக்கட்டில் அதிக காளைகளை அடக்கி பரிசு வாங்குவதும் நாங்கள் தான். அதனால் மற்ற சாதிகளை பார்த்து நாங்கள் மாட்டுக்கறி சாப்பிட மாட்டோம் என்று சொல்லவில்லை. எங்களுடைய மேன்மையான கலாச்சாரத்தை பார்த்து அவங்கள் வேண்டால் மாட்டுக்கறி சாப்பிட்டவர்கள் வேண்டால் மாட்டுக்கறி கைவிட்டு இருக்கலாம் என்று சொல்லிக் கொள்கிறேன். திராவிட கட்சிகள் திராவிடம் பேசி வந்து 90 ஆண்டுகள் ஆகிவிட்டது. சமத்துவம் என்று பேசினார்கள். 90 ஆண்டு காலம் ஆகியும் சமத்துவத்தை காணவில்லை. அந்த திராவிட ஆட்சிகளில் தான் நம் சமுதாயம் பெரும் துன்பத்துக்குள் ஆகியுள்ளது. அவர்களை பொறுத்தவரை இடஒதுக்கீடை தாண்டி எங்கேயும் சமத்துவத்தை பேச தெரியாதவர்களுக்கு மிஞ்சி போனால் என்ன பேசி விடுவார்கள்? இடஒதுக்கீடை விட்டு போனால் உங்களை மதிப்பு வந்து விடுமா என்று கேட்பார்கள். உனக்கு மற்றவன் பொண்ணு கொடுத்து விடுவானா என்று கேட்பாங்க. மற்றவன் பொண்ணு கொடுக்கறதுக்காகலாம் நாங்கள் இந்த பட்டியலில் இருக்க முடியாது. நாங்கள் எங்கள் சுயமரியாதையை தேடி போய்விட்டோம். நீயும் அவனுடைய முற்போக்கெல்லாம் எங்கே இருக்குன்னு பாருங்க. பொண்ணுலையும் வச்சிருக்கிறான், மற்ற மதிப்பாட்டான்னு கேட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கிறான். அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் அதிகாரத்தை தேடி போய்விட்டோம். இன்னொரு விஷயம், எஸ்சியிலிருந்து வெளியேறிவிட்டால் உங்கள் கோவில் கருவறைக்குள்ளே விட்டு விடுவானா என்கிறான். எங்களை கோவில் கருவறைக்குள்ள நீ கூட்டிட்டு போக வேண்டாம். பல கோவில்களில் முதல் மரியாதையும் பரிவட்டங்களும் நாட்டு நடவு விழாக்களும் எங்களுக்கு தான் இருக்கிறது. கருவறைக்குள் கூட்டிட்டு போகிறோம் என்று சொல்லி கோட்டைக்குள் கூட்டிட்டு போகாமல் வெளியே நிப்பாட்டியோ நீ. நாங்கள் கோட்டை தான் எங்கள் சமத்துவம் என்று நாங்கள் கிளம்பிவிட்டோம். நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள். நம்முடைய தியாகியார் 1957ஆம் ஆண்டு நம்மளுடைய உரிமைக்காக போராடிய போது வீழ்த்தப்பட்டார். அதைத் தொடர்ந்து சமுதாய எழுச்சியானோம். நம் மக்கள் பொருளாதாரத்தில் முன்னேறியதை தாங்கிக் கொள்ள முடியாத போது 97 95ஆம் ஆண்டில் கொடியங்குளத்தில் மக்கள் தாக்கப்பட்டார்கள். அதைத் தொடர்ந்து நம்ம அரசியல் எழுச்சியானோம். இன்று நம்ம அதிகாரத்தை நாடி அதிகார எழுச்சியாக கிளம்பிவிட்டோம். அதிகார பசியில் இருக்கும் மக்களிடம் புரட்சி தான் இருக்கும். அந்த புரட்சியில் நாங்கள் அதிகாரத்தை விட்டு இந்த பட்டியலை விட்டு வெளியேறியே தீருவோம் என்று சொல்லிக் கொள்கிறேன். வீழ்த்தப்பட்ட எல்லா சாதிகளும் வீழ்த்தப்பட்ட எல்லா சமுதாயங்களும் தங்களுடைய நிலத்தை மீட்பதற்கோ அடையாளத்தை மீட்பதற்கோ மீண்டு வந்துவிட முடியாது. எல்லா சாதிகளையும் போல தேவேந்திர குல வேளாளர்கள் இருந்து விட மாட்டார்கள்.
பட்டியலை விட்டு வெளியேறும் வரை போராடி கொண்டே இருப்போம். இனிமேல் போராட்டங்கள் அமைதியாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. நாங்கள் மற்ற வடிவங்களான போராட்டங்களை கையில் எடுப்பதற்கு முன்பு எங்களை வெளியேற்றி விடுங்கள் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.